omshanti. பாபாவின் நினைவோடு ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், புத்தியின் பூட்டு திறக்கும்படியான எந்த ஒரு அறிவை தந்தை கொடுத்திருக்கின்றார்? பதில், இந்த எல்லையற்ற அழிவற்ற நாடகத்தின் அறிவை தந்தை கொடுத்திருக்கிறாரு. இதன் மூலம் கோத்ரேஜ் பூட்டினால் பூட்டப்பட்டிருந்த புத்தியானது திறக்கப்பட்டுடுச்சு. கல் புத்தியிலிருந்து தங்க புத்தியுடையவராக நம்ம ஆகிட்டோங்கிறாங்க பாபா. இந்த நாடகத்தில் ஒவ்வொரு நடிகருக்கும் அவரவருக்கென்று அழிவற்ற பாகம் இருக்குது. யார் கல்பத்துக்கு முன்பு எவ்வளவு படித்தார்களோ அவ்வளவுதான் இப்பொழுதும் படிப்பாங்க. முயற்சி செய்து தனது ஆஸ்தியை எடுத்துப்பாங்க என்ற அறிவை தந்தை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது தெரியாமல் அனைவரும் முற்றிலும் புத்தியற்றவர்களாக இருக்கின்றனர் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா வந்து எங்களை ராவணனின் சிறையிலிருந்து துக்கத்திலிருந்து விடுவித்து நமது சாந்தி தாமம் சுகதாமத்திற்கு அழைத்து செல்லுங்கள்னு கேட்டிருக்காங்களாம். ரெண்டு பெயர்களும் நன்றாக இருக்குது. முக்தி, ஜீவன் முக்தி அல்லது சாந்தி தாமம், சுகதாமம். சாந்தி தாமம் எங்கே இருக்குது, சுகதாமம் எங்கே இருக்குது என்பது குழந்தைகளாகிய நம்மை தவிர வேறு யாருடைய புத்தியிலும் கிடையாது. மற்றவர்கள் அனைவரும் முற்றிலும் புத்தியற்றவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதை அனைவருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. நெக்ஸ்ட், மனிதர்கள் மற்றும் தேவதைகளின் சிருஷ்டி பற்றியும் பாபா கேட்டிருப்பது என்ன? அதுக்கான பதில், மனிதனிலிருந்து தேவதையாவது தான் லட்சியம் என்று அனைவருக்கும் கற்றுக் கொடுக்கணுங்கிறாங்க பாபா. இது மனிதர்களின் சிருஷ்டியாக இருக்குது, அது தேவதைகளின் சிருஷ்டியாகும். சத்யுகத்தில் இருப்பது தேவதைகளின் சிருஷ்டியாகும். எனவே மனிதர்களின் சிருஷ்டி அவசியம் கலியுகத்தில்தான் இருக்கும். இப்பொழுது மனிதனிலிருந்து தேவதையாக ஆக வேண்டும் எனில் அவசியம் புருஷோத்தம சங்கமயுகம் இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. எது மனிதர்களுக்கு தெரியாது, குழந்தைகளாகிய நமக்கு மட்டும் பாபா புரிய வைத்திருப்பது என்ன? இதற்கான பதில், அவசியம் சிவஜெயந்தி கொண்டாடுறாங்க. ஆனால் சிவபாபா எப்பொழுது வந்தார், வந்து என்ன செய்தார் போன்றது எதுவுமே தெரியாமல் இருக்குது, மனிதர்களுக்கு தெரியாமல் இருக்குது. சிவராத்திரி கொண்டாடுறாங்க மற்றும் கிருஷ்ண ஜெயந்தியும் கொண்டாடுறாங்க. எந்த வார்த்தை கிருஷ்ணருக்கு கூறப்படுகிறதோ அதை சிவபாபாவுக்கு கூற மாட்டாங்க. அதனால் அவருக்கு ராத்திரின்னு சொல்லிடுறாங்க. அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்வதே கிடையாது. இதை மனிதர்கள் வந்து புரிஞ்சுக்கிறதே இல்லை. சிவராத்திரிங்கிறதுக்கான அர்த்தம் தெரியாது அப்படிங்கிறாங்க பாபா. குழந்தைங்களாகிய நமக்கு மட்டும்தான் இப்போ இந்த அர்த்தத்தை பாபா புரிய வச்சுருக்காங்க. சிவராத்திரிங்கிறது எதனுடைய அர்த்தம் அப்படிங்கிறத பாபா நமக்கு புரிய வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எதை நாம் தனது சகோதரர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என பாபா கூறுவது என்ன? ஒவ்வொரு நடிகருக்கும் அவரவருக்கென்று எந்த நேரத்தில் யார் என்ன பாகம் நடிக்க வேண்டும் என்பது கிடைச்சிருக்குது. இது அழிவற்ற ஏற்கனவே உருவாக்கப்பட்ட நாடகமாக இருக்குது. இதை தந்தை வந்து புரிய வைக்கிறாரு. இப்பொழுது தந்தை நமக்கு என்ன புரிய வைக்கிறாரோ அதை தனது சகோதரர்களுக்கும் புரிய வைக்கணும். ஒவ்வொரு ஐந்தாயிரம் ஆண்டிற்கு பிறகும் தந்தை வந்து நமக்கு புரிய வைக்கிறாரு. பிறகு நாம் நமது சகோதரர்களுக்கு புரிய வைக்கிறோம் என்பது நமக்கு புத்தியில் இருக்குது. ஆத்ம சம்பந்தத்தில் சகோதர சகோதரர்களாக இருக்கிறோம்னு பாபா சொல்கிறாங்க. எதில் வித்தியாசம் ஏற்பட முடியாதுன்னு பாபா கேட்குறது என்ன? அதுக்கான பதில், ஒருவரது முகம் நடத்தை போன்று மற்றவருக்கு கிடைப்பது கிடையாது. வரிசை கிரமமாக அனைவரும் அவரவர்களது பாகம் நடித்து கொண்டிருக்கிறாங்க. வித்தியாசம் ஏற்பட முடியாது. நேற்று என்ன காட்சிகளை பார்த்திருப்பீர்களோ அந்த காட்சிகளையே நாடகத்தில் மறுபடியும் பார்ப்பீங்க. அதுவே திரும்பவும் நடைபெறும் இல்லையா? இது எல்லையற்ற மற்றும் பதியப்பட்ட நாடகமாக இருக்குன்னு பாபா நமக்கு சொல்கிறாங்க. எந்த விஷயங்களை யாருடைய வாயின் மூலம் கேட்க முடியாது? அதில் இன்னொரு கொஸ்டின், பிரேரணையின் மூலம் கற்றுக்கொள்ள முடியாதுன்னு பாபா கேட்பது என்ன? இதுக்கான பதில், இன்றிலிருந்து அஞ்சாயிரம் ஆண்டுக்கு முன்பு ஆதிசநாதனா தேவி த தேவதா தர்மம் இருந்துச்சு. இதை தான் வைகுண்டம், சொர்க்கம், தெய்வீக உலகம்னு சொல்கிறோம். அது இப்பொழுது அசுர உலகமாக இருக்குது. அசுர உலகின் கடைசி தெய்வீக உலகின் ஆரம்பமாகிய இப்பொழுது சங்கமமாக இருக்குது. வேறு யாருடைய வாயின் மூலமும் இதை கேட்க முடியாது. பாபாவுக்கு சொல்கிற ஞானத்தை யாருடைய வாயின் மூலமும் கேட்க முடியாது. தந்தை வந்து தான் பிரம்மா பாபாவோட வாயை பயன்படுத்திக்கிறாரு. யாருடைய வாயை ப பயன்படுத்துவார்னு யார் மனிதர்கள் புரிஞ்சு கொள்கிறதும் கிடையாது. தந்தை யார் மீது சவாரி செய்வார்? அப்போ பாபா சொல்கிறாங்க, உங்களது ஆத்மா சரீரத்தில் சவாரி செய்யுது இல்லையா? சிவபாபாவுக்கும் தனக்குன்னு சரீரம்லாம் கிடையாது. ஆக இவரது வாய் அவசியம் தேவைப்படுது. இல்லைன்னா ராஜயோகம் எப்படி கற்றுக் கொடுப்பாரு அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பிரேரண பிரேரணையின் மூலமாக கற்றுக்கொள்ள மாட்டீங்கன்னு சொல்லி நமக்கு புரிய வைக்கிறாங்க பாபா.
நெக்ஸ்ட்டு, ஞானம் யோகத்தில் சிறந்து விளங்க வயது வித்தியாசம் தேவையில்லை என பாபா சொல்கிறது என்ன? மூத்த குழந்தைங்க விசேஷமானவங்களாக இருப்பாங்க. இங்கு யார் நன்றாக முயற்சி செய்து விசேஷ குழந்தைகளாக ஆகுறாங்களோ அவர்கள்தான் உயர்ந்த பதவி அடைவர் என்பதை நம்ம புரிஞ்சிருக்கோங்கிறாங்க பாபா. சிறியவங்க பெரியவங்க என்பது சரீரத்தினால் அல்ல. ஞானம் மற்றும் யோகத்தில் யார் மூழ்கி இருக்கிறார்களோ அவர்கள்தான் உயர்ந்தவர்கள். சில சிறிய சிறிய குழந்தைகளும் ஞான யோகத்தில் தீவிரமாக இருக்கிறாங்க. பெரியவர்களுக்கும் அவங்க கற்பிக்கிறாங்க. உண்மையில் நியமம் என்னவெனில் பெரியவர்கள்தான் சிறியவர்களுக்கு கற்பிக்கணும் அப்படின்னு பாபா ஆனால் இன்னைக்கு நாளில் தலைகீழாக நடந்திருக்குன்னு சொல்லி நமக்கு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த பெயரை சொன்னதும் மனிதர்கள் மேலே பார்ப்பாங்க, நாம் நம்மையே பார்த்து கொள்வோம்னு பாபா கேட்குறது என்ன? ஆத்மா பிந்துவாக இருக்குது, அதை எப்படி எடை போட முடியும்? நட்சத்திரமாக இருக்குது. மனிதர்கள் நட்சத்திரத்தின் பெயரை கேட்டதும் மேலே பார்ப்பாங்களாம். நீங்கள் நட்சத்திரத்தின் பெயரை கேட்டதும் தன்னையே பார்த்துப்பீங்க அப்படிங்கிறாங்க பாபா. மூ பூமியின் நட்சத்திரங்களாக நீங்கள் தான் இருக்கிறீங்க. அது ஆகாயத்தில் உள்ள ஜட நட்சத்திரங்கள், நீங்கள் சைதன்ய நட்சத்திரமாக இருக்கிறீங்க அப்படின்னு பாபா நம்மளை நட்சத்திரம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி நமது பேட்ரி சார்ஜ் மட்டும் டிஸ்சார்ஜ் ஆகுதுன்னு பாபா கேட்குறது என்ன? நம்ம இப்போ எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்திருக்கிறோம். எவ்வளோ முறை இதை நடிச்சிருப்போம் இந்த பாகத்துங்கிறாங்க பாபா. உங்களது பேட்ரி எத்தனை முறை சார்ஜ் மற்றும் டிஸ்சார்ஜ் ஆகியிருக்கும்? தனது பேட்ரி டிஸ்சார்ஜ் ஆகிவிட்டதுங்கிறத தெரிஞ்ச பின்பு சார்ஜ் செய்வதற்கு ஏன் தாமதப்படுத்தணும்னு பாபா கேட்குறாங்க. ஆனால் மாயைங்கிற பே மாயை வந்து பேட்ரியை சார்ஜ் செய்ய விடுறதே கிடையாதாம். பேட்ரி சார்ஜ் செய்ய வேணும் என்பதை மாயை மறக்க வச்சிடுதான். அடிக்கடி டிஸ்சார்ஜ் ஆகிடுது. தந்தையை நினைவு செய்ய முயற்சி செய்கிறீங்க, ஆனால் செய்ய முடிகிறது கிடையாது. உங்களிலும் யார் பேட்ரி சார்ஜ் செய்து சதோ பிரதான நிலையின் நெருக்கத்தில் வந்துடுறாங்களோ அவங்க மூலமும் சில நேரங்களில் மாயை செய்ய தவறு செய்ய வைத்து பேட்டரியை டிஸ்சார்ஜ் செய்து விடுதான். இது கடைசி வரை நடைபெற்று கொண்டு தான் இருக்கும். பிறகு யுத்தத்தின் கடைசியில் அனைத்தும் அழிந்துவிடும். பிறகு யாருடைய பேட்டரி எவ்வளவு சார்ஜ் ஆகியிருக்குமோ அதன் ப படி பதவியும் கிடைக்கும்னு பாபா நமக்கு புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, யாருடைய மாலையை உருவாக்க முடியாது என பாபா மாலைகளை பற்றி கூறுவது என்ன? பாபா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல்ப கல்பத்திற்கும் ஏற்படுவது போன்று ஆத்மாக்களின் மாலை உருவாகி கொண்டே இருக்குதாம். ருத்ராட்ச மாலையும் இருக்குது, விஷ்ணுவின் மாலையும் இருக்குது. முதல் நம்பரில் அவர்களது மாலை வைப்பாங்க இல்லையா? தந்தை தெய்வீக உலகம் படைக்கிறாரு. எவ்வாறு ருத்ர மாலை இருக்குதோ அதே போன்று ருண்ட மாலையும் இருக்குதுங்கிறாங்க பாபா. பிராமணர்களின் மாலை இப்பொழுது உருவாக்க முடியாதாம், மாறிக்கொண்டே இருக்கிறாங்க. ருத்ர மாலை உருவாகும் பொழுது தான் முடிவாகுங்கிறாங்க பாபா. பிராமணர்களுக்கும் மாலை இருக்குது, ஆனால் இந்த நேரத்தில் உருவாக்க முடியாது. உண்மையில் பிரஜாபிதா பிரம்மாவுக்கு அனைவருமே குழந்தைங்களாக இருக்கிறாங்க. சிவபாபாவின் குழந்தைங்களுக்கும் மாலை இருக்குது, விஷ்ணுவின் மாலை என்றும் சொல்கிறோம். நீங்கள் பிராமணர்களாக ஆகுறீங்க அப்படின்னா பிரம்மா மற்றும் சிவனுக்கும் மாலை வேணும் அப்படின்னு பாபா மாலைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எப்படி கர்ம பந்தனங்களில் இருந்து எளிதாக விடுபட முடியும்னு பாபா கேட்குறது என்ன? எனக்கு ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அனுபவத்தில் சதா இருக்கணுங்கிறாங்க பாபா. ஒரு தந்தை தான் எனக்கு உலகம் போதும், வேறு எந்த இருப்பும் கிடையாது, எந்த கர்ம பந்தனமும் கிடையாது. தனது எந்த ஒரு பலவீன சம்ஸ்காரத்தின் பந்தனமும் இருக்கக்கூடாது. ஒருவர் மீது என்னுடையவர் என்ற அதிகாரம் வைக்கும் பொழுது அவருக்கு கோபம் அல்லது அபிமானம் வந்துடுது. இதுவும் கர்ம பந்தனமாக இருக்குது. ஆனால் பாபா மட்டுமே என்னுடைய உலகம்ங்கிற நினைவு இருக்கும் பொழுது அனைத்து என்னுடையது என்னுடையது என்பது ஒரு என்னுடைய பாபாவில் கலந்துடும். மேலும் கர்ம பந்தனங்களிலிருந்து எளிதாக விடுபட்டு விடலாம் அப்படின்னு பாபாவை மட்டுமே நம்ம நினச்சோம்னா கர்ம பந்தனத்துலேருந்து எளிதாக விடுபட்டுடலாம்னு சொல்லிட்டு பாபா யுக்தி சொல்லியிருக்கு. Thank you Baba. Om Shanti.